தென்பாண்டி நாட்டை ஆண்ட வசுசேனன் என்ற மன்னனுக்கு நீண்ட காலமாக வாரிசு இல்லை. அதற்காக தன் மனைவியுடன் திருநெல்வேலி நெல்லையப்பரை தரிசித்து தாமிரபரணி ஆற்றில் நீராடுகிறார். அங்கே தாமரை மலர் மேல் ஒரு சங்கை காண்கிறார். அதை கையில் எடுக்க அச்சங்கு அழகிய தெய்வீக குழந்தையாக மாறுகிறது. அக்குழந்தைக்கு ராஜராஜேஸ்வரி என்று பெயரிட்டு மகிழ்ந்தார். சப்த மாதர்களில் ஒருவரான சாமுண்டி ராஜேஸ்வரிக்கு வளர்ப்பு தாயாக மாறி சகல கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறார். ராஜேஸ்வரி சதுரங்க விளையாட்டில் தன்னிகரற்று சிறந்து விளங்கினார். அவருக்கு திருமண வயது வந்ததும், என் மகள் ராஜேஸ்வரியை யார் சதுரங்க விளையாட்டில் வெல்கிறாரோ அவருக்கே மணமுடித்து வைப்பேன் என மன்னர் அறிவிக்க வந்த யாராலும் ராஜராஜேஸ்வரியை வெல்ல முடியவில்லை. இதனால் கவலையுற்ற மன்னர் குடும்பத்துடன் பூவனூர் புஷ்பவனநாதரை தரிசித்து அங்கேயே தங்குகிறார். அடுத்த நாள் வயதான சித்தர் ஒருவர் போட்டியில் பங்கேற்க அவரிடம் சதுரங்க போட்டியில் ராஜேஸ்வரி தோற்று விடுகிறார். வசுசேனன் கொடுத்த வாக்குறுதியின்படி மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டுமே, அதுவும் கிழவருக்கா என்று கண்ணீருடன் சிவபெருமானை வேண்டினார். அப்போது அந்த வயதான சித்தர் மறைந்து சிவபெருமான் காட்சி அளித்து ராஜராஜேஸ்வரியை மணக்கிறார். சதுரங்கத்தில் வென்றதால் சதுரங்க வல்லபநாதர் என்று பூவனூர் புஷ்பவனநாதருக்கு பெயர் அமைந்தது.